APJ அருள் வணக்கம். வடலூரில் வள்ளலார் பெயரில் ச‌ர்வதேச மையம், அதன் அடிப்படையில் கட்டப்படக்கூடிய கட்டடம் பற்றிய குழப்பங்கள் நாளுக்கு நாள் சுத்த சன்மார்க்க அன்பர்களிடம் பெருகி வருகிறது. அமையப்போகும் கட்டிடத்தால் வடக்கு பெருவெளியில் நின்று கொண்டு தெற்கு நோக்கி விண்ணப்பம் செய்கின்ற வள்ளலார் வகுத்த வழிபாடு முறை மாற்றப்பட்டு விடுமோ என்ற அச்சமும் குழப்பமும் வருவது இன்று உள்ளது. காரணம், வடக்கில் நின்று கொண்டு தெற்கு நோக்கி வழிபாடு செய்வதே சுத்த சன்மார்க்க வழிபாடு முறை என்பதை உறுதியாக இருக்கிறோம். வள்ளலாரால் அது வகுக்கப்பட்டுள்ளது. இதற்கு தவக்கூடங்கள் அமைத்து தரதான் அரசு தயாராக உள்ளது என சொல்லப்பட்டாலும் உறுதியாக தெரியாததினால் குழப்பம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. கட்டப்படும் கட்டிடம் சபை அருகில் கூடாது, வடக்கு பகுதியில் போதிய அளவு இடம் இருக்க வேண்டும். அதனால் கட்டப்படும் கட்டிட அமைப்பு முறைகள் குறித்த விவரங்களை சுத்த சன்மார்க்க மூத்த சான்றோர்கள் தலைமைச் சங்க பிரதிநிதிகளிடம் தெரியப்படுத்தி தெளிவுபடுத்த வேண்டுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்து சமய அறநிலைய ஆட்சித்துறையின் கடமையும் ஆகும். வடக்கு பெருவெளியில் தவக்கூடம் சுத்த மெய்ஞான அந்த பயிற்சிக்கான இடம் இருக்க வேண்டும், இருக்கும் என்ற நம்பிக்கையில் அனைவரும் இருக்கின்றோம். காரணம், வடக்கு திசையில் நின்று தெற்கு நோக்கி சாகா கல்விக்கு விண்ணப்பம் வைக்கின்ற வழிபாடு முறைதான் சுத்த சன்மார்க்கத்தில் மிக முக்கிய கொள்கையாகும். இதை மேதக அரசு கவனத்தில் கொண்டு மையம் பற்றிய விளக்கம், போதிய அளவு வடக்கு பெருவெளியில் இடம், இதை உறுதி செய்ய வேண்டுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வள்ளலாரின் உண்மை பொதுநெறி உலகமெங்கும் பரவிட பல திட்டங்களை வகுத்து கொடுத்து பல கோடி பணம் அரசு நிதி இதற்கு ஒதுக்கியதற்கு சுத்த சன்மார்க்க அன்பர்கள் என்றும் மேதகு அரசுக்கும் தமிழக முதல்வருக்கும் நாங்கள் நன்றியுடன் கடமைப்பட்டுள்ளோம். இனி வரும் காலங்களில் 8 வாசல்கள் திறந்து ஜோதி காட்டுதல், வடக்கு திசையில் சுத்த மெய்ஞான தவக்கூடம் மற்றும் அடிப்படை வசதிகள் வரப்போகிறது என்ற மிக மகிழ்ச்சியுடன் மக்கள்களும் அன்பர்களும் இருக்கிறார்கள் என்பதையும் நாங்கள் தெரியப்படுத்திக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். ஏன் வடக்கு பெருவெளி முக்கியம் என்பதை காண கீழ்வரும் விளக்கம் மற்றும் யூடியூப் காண வேண்டுமாறும் கேட்டுக்கொள்கின்றேன். அன்புடன் APJ அருள்.